அனைவருக்கும் வணக்கம். உங்கள் KRISHOBA ACADEMY Vinitha. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாநில அரசு டாபிக் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் மாநில அரசுடைய அந்த அறிமுகம் மட்டும் பார்ப்போம். எப்படி வந்து மத்திய அரசு அறிமுகத்தில் அங்கே நிர்வாகம் இருக்குது, சட்டமன்றம் இருக்குது, நீதித்துறை இருக்குது. அப்போ அந்த நிர்வாகத்துக்கு கீழே குடியரசுத் தலைவர் வந்தாங்க, பிரதம அமைச்சர் வந்தாங்க, அதுக்கப்புறம் மேலவை கீழவை, அது ஒரு ஜென்ரலாக ஒரு இன்ட்ரோடக்ஷன் மத்திய அரசில் பார்த்தோம்ல, அதே மாதிரி நம்ம என்ன பார்ப்போம்னா இப்போ மாநில அரசுடைய அறிமுகம். அப்போ மாநில அரசுல மேலவை இருக்கா, கீழவை இருக்கா, நிர்வாகத்துக்குள்ளே யார் யார் வராங்க, நீதித்துறையில் என்னென்ன அமைப்புகள்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோடக்ஷன் தான் இது. ஓகேங்களா? அப்போ இந்த அறிமுகம் நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th புக்கில் குடிமியல், 10th குடிமியலில் பாடம் 3 மாநில அரசு டாப்பிக்கில் அறிமுகம்ல உங்களுக்கு வந்து இதை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ இதே மாதிரி தான் அங்கே நம்ம மத்திய அரசுக்கு ஒரு இது பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி மாநில அரசுல பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ மாநில அரசும் நமக்கு 3ஆ பிரிஞ்சிருக்கு. எப்படி உங்களுக்கு நமக்கு மத்திய அரசு எப்படிங்க பிரிஞ்சிச்சு? நிர்வாகத்துறை, சட்டமன்றம், நீதித்துறை அப்படின்னு பிரிஞ்சிச்சு. அதே மாதிரி தான் மாநில அரசுலையும் அந்த 3ஆ பிரியுது. எப்படி? நிர்வாகத்துறை, சட்டமன்றம், நீதித்துறை அப்படின்னு சொல்லிட்டு 3ஆ பிரியுது. அப்போ நிர்வாகத்துக்குள்ளே யார் யார் வருவாங்கன்னா ஆளுநர் வருவாங்க. மத்திய அரசுல அங்கே யார் இருந்தா? குடியரசுத் தலைவர் இருந்தாங்க. ஓகேங்களா? அப்புறம் முதலமைச்சர். அங்கே மத்திய அரசுல துணை குடியரசுத் தலைவர் இருந்தாங்க, இங்கே இருக்க மாட்டாங்க, துணை ஆளுநர் அப்படின்லாம் கிடையாது. ஓகேங்களா? இங்கே முதலமைச்சர். மத்திய அரசுல அங்கே பிரதம அமைச்சர் இருந்தாங்கல்ல, இங்கே முதலமைச்சர். மாநில அரசை பொறுத்த வரைக்கும் உண்மையான தலைவர் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர், பெயரளவில் தலைவர் வந்து ஆளுநர். மத்திய அரசுல உங்களுக்கு உண்மையான தலைவர் யாரு? பிரதம அமைச்சர். பெயரளவிலான தலைவர் யாரு? குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? அப்புறம் முதலமைச்சர் கூட அந்த அமைச்சரவையில் இருப்பாங்கல்ல, அங்கேயும் நமக்கு அமைச்சரவை, பிரதம அமைச்சர் கீழே அமைச்சரவை இருக்குல்ல, அதே மாதிரி இங்கே முதலமைச்சர் கீழே அமைச்சரவை இருக்கு. அது போக இங்கே இன்னொருத்தர் யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு நிர்வாகத்தில் அந்த மத்திய அரசை சார்ந்த அந்த தலைமை வழக்கறிஞர் இருப்பாங்கல்ல, அட்டர்னி ஜெனரல் அப்படின்னு நான் சொன்னேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? அதே மாதிரி மாநில அரசின் தலைமை வழக்கறிஞர்னு ஒருத்தர் இருப்பார். அவங்கள நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா அட்வொகேட் ஜெனரல். மத்திய அரசிற்கான தலைமை வழக்கறிஞரை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? அட்டர்னி ஜெனரல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மாநில அரசுக்கான தலைமை வழக்கறிஞரை நம்ம என்ன சொல்லுவோம்? அட்வொகேட் ஜெனரல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ நிர்வாகத்துறை மாநில அரசுல ஆளுநர், மத்திய அரசுல யார் இருப்பாங்க? குடியரசுத் தலைவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசுல துணை குடியரசுத் தலைவர் இருப்பாங்க. இங்க ஆளுநருக்கு துணை ஆளுநர் அப்படின்லாம் கிடையாது. மத்திய அரசுல உங்களுக்கு பிரதம அமைச்சர் இருப்பாங்க. அவங்களுடைய மத்திய அளவில் அவங்களுக்கும் மாநில அளவில் முதலமைச்சருக்கும் ஒரே பொறுப்பாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய அளவில் குடியரசுத் தலைவருடைய பொறுப்புகளை நம்ம படிச்சிருப்போம்ல, அதே மாதிரி கடமைகளும் பொறுப்புகளும் மாநில அளவில் ஆளுநருக்கு இருக்கும். அதே மாதிரி மத்திய அளவில் பிரதம அமைச்சருக்கு என்னென்ன பொறுப்பு இருக்குதோ அதே பொறுப்பும் கடமைகளும் மாநில அளவில் முதலமைச்சருக்கு இருக்குது.
ஓகேங்களா? அப்புறம் அந்த அமைச்சரவை அதே மாதிரி தான். அடுத்தது அங்கே அட்டார்னி ஜெனரல், இங்கே பார்த்தீங்கன்னா அட்வொகேட் ஜெனரல். அப்போ அட்வொகேட் ஜெனரல் அப்படிங்கிறவங்க நம்ம முன்னாடியே பார்த்தோம், ஒரு அரசுடைய ஒரு வழக்கறிஞர் அவர். புரிஞ்சுதுங்களா? அரசிற்கு ஆதரவாக தான் அவங்க என்ன பண்ணுவோம், வாதாடணும். அரசு என்ன சொல்லுதோ அவங்களுடைய நிலைப்பாடு என்னவோ அதற்கு ஆதரவாக வாதாடக்கூடியவங்க தான் அரசு வழக்கறிஞர். அப்போ மத்திய அரசு சார்பாக ஒரு வழக்கறிஞர் இருப்பாங்க, அவங்க யாருங்க? Attorney general. மாநில அரசின் சார்பாக ஒரு வழக்கறிஞர் இருப்பாங்க, அவங்க அட்வொகேட் ஜெனரல். இப்போ இது வந்து எடுத்தோன்னா மாநில அரசு பார்க்காதீங்க, ஃபஸ்ட்டு மத்திய அரசு அதனுடைய சட்டமன்றம் அதெல்லாம் நம்ம படித்தோம்ல, அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை பாருங்கள். எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க ஃபஸ்ட்டு மத்திய அரசு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாநில அரசு வாங்க. ஓகேங்களா? அப்போ நிர்வாகத்துறை புரிஞ்சிருச்சுங்களா? அப்போ நிர்வாகத்தில் இவங்கெல்லாம் இருக்காங்க, ஆளுநர் இருக்காங்க, முதலமைச்சர், அமைச்சரவை, அது போக அட்வொகேட் ஜெனரல், மாநில அரசின் தலைமை வழக்கறிஞர் இருக்காங்க. இப்போ பாருங்க, சட்டமன்றம். மத்திய அளவில் மத்திய சட்டமன்றம் இருக்கும், அதுக்கு பேர் நாம் என்ன சொல்லுவோம்? நாடாளுமன்றம் சொல்லுவோம். இங்கே நாம் என்ன சொல்லுவோம்? மாநில சட்டமன்றங்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். மாநில சட்டமன்றம் சொல்லுவோம். மத்திய அரசுடைய சட்டமன்றத்தை நாம் என்ன சொல்லுவோம்? பாராளுமன்றம் இல்லைன்னா நாடாளுமன்றம் சொல்லுவோம். அதே மாதிரி மத்திய சட்டமன்றம் ரெண்டா பிரிஞ்சிருக்கும். என்னென்னவையா பிரிஞ்சிருக்கும்? மேலவை, கீழவை. மேலவைனா ராஜ்யசபான்னு சொல்லுவோம், கீழவை அப்படின்னா மக்களவைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மேலவை கீழவை, இங்கேயும் உங்களுக்கு என்ன இருக்குன்னா மாநிலங்களையும் மேலவை கீழவை ரெண்டு இருக்கு பாருங்க. மேலவை ஒன்று இருக்கும், கீழவை ஒன்று இருக்கும். மேலவை நாம என்ன சொல்லுவோம்னா சட்ட மேலவை, லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சட்டமன்ற பேரவை அப்படின்னா லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. இது வந்து மாநிலத்தில், ஓகேங்களா? மத்திய சட்டமன்றம் உங்களுக்கு பாராளுமன்றம் சொல்லுவோம், அது மேலவை கீழவை, ராஜ்யசபா லோக்சபா அப்படின்னு சொல்லிட்டு மக்களவை மாநிலங்களவை அப்படின்ட்டு பிரியும். அது நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மாநில அளவில் சட்டமன்றம் ரெண்டா இருக்கு, ரெண்டு அவையா இருக்கு. என்னென்னவை? சட்ட மேலவை, சட்டமன்ற பேரவை. சட்ட மேலவை அப்படின்னா நம்ம மேலவையை என்ன சொல்லுவோம்? சட்ட மேலவைன்னு சொல்லுவோம். கீழவையை நம்ம என்ன சொல்லுவோம்? சட்டமன்ற பேரவை. இது வந்து மாநிலத்தில். அப்போ மாநிலத்தில் உங்களுக்கு அப்பர் ஹவுஸ் அப்படின்னு எதுனா சட்ட மேலவை, லோயர் ஹவுஸ் அப்படின்னு என்னதுங்க? சட்டமன்ற பேரவை. இதில் இன்னொன்று தெரிஞ்சுக்கணும், எல்லா மாநிலங்களையும் ரெண்டு அவை இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஈரவை சட்டமன்றமா எல்லா மாநிலங்களும் ஈரவை கொண்ட சட்டமன்றங்களான்னு கேட்டால் கிடையாது. ஒரு 6 6 மாநிலங்கள் மட்டும்தான் சட்ட மேலவை சட்டமன்ற பேரவை அப்படின்னு ரெண்டு அவை இருக்கு. மேலவை கீழவை அப்படிங்கிற ரெண்டு அவை மாநில சட்டமன்றத்தில் 6 6 மாநிலங்கள்ல தான் இருக்கு. மீதி எல்லா மாநிலங்கள்லையும் ஒரே ஒரு அவை தான் இருக்குது, அது சட்டமன்ற பேரவை, லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகேங்களா? லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி தான் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் ஈரவை சட்டமன்றமான்னு கேட்டால் கிடையாது. நம்மளதுல முன்னாடி இருந்துச்சு. இந்த மேலவை இருக்குது பார்த்தீங்களா, லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் முன்னாடி இருந்துச்சு. ஆனால் 1986 இந்த லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில்னு சொல்லக்கூடிய சட்ட மேலவையை கேன்சல் பண்ணிட்டாங்க நம்ம தமிழ்நாட்டில். இப்போதைக்கு ஒரு 6 மாநிலங்கள் மட்டும்தான் சட்ட மேலவை, சட்டமன்ற பேரவை அப்படின்னு சொல்லிட்டு 2 அவையை கொண்டு இருக்கு. புரிஞ்சுச்சிங்களா? அப்போ மாநில சட்டமன்றங்கள் ஈரவையாக பிரியுது, சட்டமேலவை, சட்டமன்ற பேரவை அப்படின்னு சொல்லிட்டு. சட்டமேலவையை நம்ம மேலவைன்னு சொல்லுவோம், சட்டமன்ற பேரவையை கீழவைன்னு சொல்லுவோம் மாநில சட்டமன்றத்தில். அப்போ எல்லா மாநிலங்களும் ஈரவை சட்டமன்றங்களை கொண்டதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. 6 மாநிலங்கள் மட்டும்தான் 2 அவை இருக்குது. சட்டமேலவை எல்லா மாநிலத்திலையும் கிடையாது, 6 மாநிலங்களில் மட்டும்தான் இருக்குது. மற்ற எல்லா மாநிலங்கள்லையும் சட்டமன்ற பேரவை லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி மட்டும்தான் இருக்குது, கீழவை மட்டும்தான் இருக்குது. அந்த கீழவைக்கு உறுப்பினர்களை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க? மக்கள் ஓட்டு போட்டு. ஓகேங்களா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் சட்டமன்றத்தில் இருப்பாங்க, சட்டமன்ற பேரவையில் இருப்பாங்க, லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. அதுதான் எல்லா மாநிலத்திலையும் இருக்குது. ஓகேங்களா? சட்டமேலவை அப்படிங்கிறது 6 மாநிலத்தில் தான் இருக்குது. அதனுடைய நியமனம் என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறது நம்ம சட்ட மேலவை படிக்கும் பொழுது பார்ப்போம். ஓகேங்களா? ஆனால் இந்த சட்டமன்ற பேரவையில் தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருப்பாங்க. இதுதான் மெயின். எப்படி அங்கே மக்களவையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருந்தாங்க, அதே மாதிரி இங்கே சட்டமன்ற பேரவை. சரி, இந்த சட்டமன்ற பேரவை உறுப்பினர்கள் எல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம்? MLA, member of legislative assembly. அப்போ பார்லிமெண்ட்டோடைய மெம்பரை, பாராளுமன்றத்துடைய உறுப்பினர்களை நம்ம என்ன சொல்லுவோம்? எம்பின்னு சொல்லுவோம். பாராளுமன்றம்னா மக்களவை, மாநிலங்களவை. மக்களவை மாநிலங்களவையுடைய உறுப்பினர்கள் எல்லாத்தையுமே நம்ம என்ன சொல்லுவோம்? மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுன்னு சொல்லுவோம். இங்கே லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி சட்டமன்ற மாநிலங்களில் மாநில சட்டமன்றம் இருக்கும், சட்டமன்ற பேரவை இருக்கும். அதனுடைய உறுப்பினர்களை நம்ம என்ன சொல்லுவோம்? எம்எல்ஏ, மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளின்னு சொல்லுவோம். அடுத்தது சில 6 மாநிலங்களில் நம்ம சட்ட மேலவை இருக்குதுன்னு பார்த்தோம்ல, அந்த சட்ட மேலவையோடைய உறுப்பினர்களை நம்ம என்ன சொல்லுவோம்னா MLC, member of legislative council. அப்போ எம்எல்சின்னா என்னன்னு தெரியணும், எம்எல்ஏன்னா என்னன்னு தெரியணும், எம்பின்னா என்னன்னு தெரியும். ஓகேங்களா? இதெல்லாம் பேசிக்கான விஷயங்கள் தான், இருந்தாலும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போது இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ 2 அவை இருக்குது, நம்ம பார்த்துட்டோம். 2 அவை, 6 மாநிலங்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டமேலவை இருக்குது. சட்டமேலவையும் இருக்கும், சட்டமன்ற பேரவையும் 6 மாநிலங்களுக்கு தான் ஈரவைகளும் இருக்கும். மற்ற எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே ஒரு அவை மட்டும்தான், கீழவை மட்டும்தான் இருக்குது. அப்போ நம்ம தமிழ்நாட்டில் ஒரே ஒரு அவை கீழவை, சட்டமன்ற பேரவை மட்டும்தான் இருக்குது. அப்போ இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் தான் இங்கே இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எத்தனை இங்கே உறுப்பினர்கள் இருப்பாங்க அப்படின்னா 234 உறுப்பினர்கள் இருப்பாங்க. அங்கே மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் மக்களவையில் எவ்வளோ உறுப்பினர்கள் இருப்பாங்கன்னு பார்த்தோம்?
மக்களவையில் பாருங்க, நம்ம எவ்வளோ உறுப்பினர்கள் இருப்பாங்கன்னு பார்த்தோம். 543 உறுப்பினர்கள் இருப்பாங்கன்னு பார்த்தோமா? 543 உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஓகேங்களா? மக்களவை, அதாவது மக்களவை அப்படிங்கிறது மத்திய அரசை சார்ந்த கீழவை. அதில் 543 உறுப்பினர்கள் இருப்பாங்க. இந்த 543 பேரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் உங்களுக்கு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை மாறுபடும். ஓகேங்களா? அப்போ நமக்கு இப்போ நீங்கள் நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்தில் எத்தனை உறுப்பினர்களை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்னா 234 உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறோம். இது வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இந்த சட்டமன்ற பேரவை இருக்குமா? அப்போ ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை மாறுபடும். அதை புரிஞ்சுக்கோங்க. அப்போ தமிழ்நாடுக்கு எவ்வளோ இருந்தால் சொல்கிறேன், 234. இது ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சட்டமன்ற பேரவையில் நம்ம ஒன்று ஞாபகம் இருக்குங்களா? மக்களவை பார்க்கும் பொழுது மக்களவையில் ஒரு 2 உறுப்பினர்களை, 2 ஆங்கிலோ இண்டியன் உறுப்பினர்களை பிரசிடென்ட்டு நியமனம் பண்ணுவார். அந்த ப்ரொவிஷன், அந்த 2 ஆங்கிலோ இந்தியர் நியமனம் பிரசிடென்ட்டால் பண்ணப்படுறது கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? 104வது அரசமைப்பு திருத்தச் சட்டத்தின் மூலமாக, 104வது அரசமைப்பு திருத்தச் சட்டம் 2020 மூலமாக 2 ஆங்கிலோ இந்தியரை குடியரசுத் தலைவர் மக்களவைக்கு நியமிப்பது கேன்சல் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இங்கேயும் தான் முன்னாடி சட்டமன்றத்துக்கு 200, இப்போ ஒவ்வொரு சட்டமன்றத்துக்குமே ஒரு ஆங்கிலோ இண்டியனை அந்தந்த மாநில ஆளுநர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நியமிப்பாங்க. அதுவும் என்ன பண்ணிட்டாங்க, இந்த 104வது அரசமைப்பு திருத்தச் சட்டம் 2020 மூலமாக கேன்சல் பண்ணிட்டாங்க. புரிஞ்சுதுங்களா? சட்டமன்ற பேரவைக்கும் மாநிலங்கள் இருக்கக்கூடிய லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஒரு ஒரு இவ்வளோ எண்ணிக்கையில் உறுப்பினர்கள் இருப்பாங்க. அது போக ஒரு ஆங்கிலோ இண்டியனை, ஓகேங்களா, ஒரு ஆங்கிலோ இண்டியனை அந்தந்த மாநிலத்துடைய ஆளுநர் அந்த சட்டமன்ற பேரவைக்கு நியமனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அது என்னாச்சு அப்படின்னா இந்த 104வது அரசமைப்பு திருத்தச் சட்டம் 2020 மூலமாக என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஆளுநர் ஆங்கிலோ இந்தியர் நியமனம் பண்ணுறாங்களா அதையே கேன்சல் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி மக்களவையில் 2 ஆங்கிலோ இந்தியர் நியமனம் யார் பண்ணுவாங்க, குடியரசுத் தலைவர். அதையும் இந்த மாநிலத்துக்கு ஆங்கிலோ இந்தியர் நியமனத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, கேன்சல் பண்ணிட்டாங்க. புரிஞ்சுதுங்களா? சரி, அடுத்தது பாருங்க. அடுத்தது என்னது, நீதித்துறை. அப்போ நீதித்துறையில் உங்களுக்கு அங்கே நீதித்துறை அப்படின்னா உச்ச நீதிமன்றம், இங்கே மாநில அளவில் நீதித்துறை அப்படின்னா உயர் நீதிமன்றம், அதுக்கு கீழே என்ன இருக்கும், மாவட்ட நீதிமன்றங்கள் இருக்கும், அதுக்கு கீழே மற்ற நீதிமன்றங்கள் இருக்கும். இப்போ மத்திய அரசுடைய நீதித்துறையும் சரி, இப்போ மாநில அரசின் நீதித்துறை ஃபுல்லாகவே நம்ம செப்பரேட்டாக ஒரு டாப்பிக்காகவே பார்ப்போம்.
நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு மத்திய அரசுல நிர்வாகத்துறை ஃபுல்லாக பார்த்துட்டோம், மத்திய சட்டமன்றம் ஃபுல்லாக பார்த்துட்டோம். அதே மாதிரி மாநில அரசுடைய நிர்வாகத்தையும் சட்டமன்றத்தையும் இந்த வீக்குக்கான ஷெடியூலுக்கு நம்ம பார்ப்போம். நீதித்துறை அப்படிங்கிறது தனியாகவே ஒரு டாபிக் இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ சட்டமேலவைன்னா என்ன, சட்டமன்ற பேரவைன்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். எம்எல்சி அப்படின்னா மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில், சட்டமேலவையுடைய உறுப்பினர். இது வந்து 6 மாநிலங்களில் தான் இருக்கும். தமிழ்நாட்டில் 1986 கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்போ 6 மாநிலங்களுக்கு மட்டும்தான் 2 அவை இருக்கும். மற்ற எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே ஒரு அவை தான் இருக்கும். அது கீழவை, அது சட்டமன்ற பேரவை, அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் தான் இருப்பாங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்த சட்டமன்ற பேரவையுடைய உறுப்பினர்கள் எண்ணிக்கை மாறுபடும். ஓகேங்களா? அப்போ தமிழ்நாடுக்கு 234 உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அது எல்லாத்தையும் நம்ம மக்களால் தான் அவங்கெல்லாம் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்திய அரசியலமைப்பு மத்திய மாநில அரசுகளுக்கான தனித்தனி நிர்வாக முறைகளை கொண்ட ஒரு கூட்டாட்சி அரசாங்கத்தை வழங்குகிறது. நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம், நம்முடைய இந்திய நாடு ஒரு கூட்டாட்சி அரசாங்கத்தை தான் கொண்டு இருக்குன்னு பார்த்தோம். அப்போ மத்திய அரசுக்கு தனியா, மாநில அரசுக்கு தனியா, தனித்தனியா நிர்வாக முறைகளை கொண்டு இருக்கு. ஓகேங்களா? அதையே நம்முடைய இந்திய அரசியலமைப்பு வழங்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த கூட்டாட்சி அரசாங்கம்னு சொல்றோம்ல, இதுல எத்தனை மாநிலங்கள் இருக்கு அப்படின்னா 28 மாநிலங்கள். நம்முடைய இந்தியால எத்தனை மாநிலங்கள் இருக்கு? 28 மாநிலங்கள் இருக்கு. 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்கு. அந்த 8 யூனியன் பிரதேசங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யூனியன் பிரதேசத்துக்கு அந்த தனியாக ஒரு டாபிக் பார்ப்போம். அப்போ நம்ம அதெல்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸ்டேட் எந்தெந்த ஸ்டேட் எந்தெந்த வருடம் கொண்டு வரப்பட்டது, அது எல்லாமே தனியாக ஒரு டாபிக் இருக்குது. அப்போ அதை பார்ப்போம். இப்போ நமக்கு 28 மாநிலங்கள் இருக்குது, 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா இப்போதைக்கு 8, முன்னாடி 7 அந்த மாதிரி மாறி மாறி புக்கில் இருக்கும். இப்போ 8 இருக்குது. அதெல்லாம் என்னென்னு நம்ம பார்ப்போம். இப்போ 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள். அப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு யூனியன் பிரதேசத்துக்கும் தனித்தனி அந்த நிர்வாக முறைகள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ மாநில அரசு அப்படிங்கிறது நம்முடைய அரசமைப்பில் எந்த பகுதியில் கொடுத்துருக்காங்கன்னா பகுதி 6ல் கொடுத்துருக்குறாங்க. சட்டப்பிரிவு 152லிருந்து 237 வரைக்கும் மாநில அரசை குறிப்பிடுகிறது. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டை குறிக்கிறது என்னதுங்க? பகுதி 5. ஆர்டிக்கல் பார்த்தீங்க அப்படின்னா 52லிருந்து 151 வரைக்கும் உங்களுக்கு மத்திய அரசை பற்றி குறிச்சது. அடுத்தது பாருங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அடுத்த பகுதி, பகுதி 6, ஆர்டிக்கல் இங்கே 151ஓட முடிஞ்சிருக்கு. அப்போ 152லிருந்து 237 வரைக்கும் மாநில அரசுடைய நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை எல்லாத்தையுமே குறிப்பிடும்.
ஓகேங்களா? இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ ஒன்றொன்னா பார்க்கலாம். நிர்வாகம், அடுத்தது என்னது சட்டமன்றம், அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னது நீதித்துறை. அப்போ மாநில நிர்வாகத்தை மட்டும் குறிப்பிடக்கூடிய ஆர்டிக்கல். இப்போ இந்த 152 to 237 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை, மாநில ஃபுல்லாகவே குறிக்கிறது. அப்போ மாநில நிர்வாகத்தை மட்டும் குறிப்பிடக்கூடிய சட்டப்பிரிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு 153லேருந்து 167 வரைக்கும். இந்த 152ங்கிறது ஸ்டேட்டோட டெஃபினேஷனை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? எப்போவுமே எல்லா பகுதியிலையுமே அந்த ஃபஸ்ட்டு ஆர்டிக்கல் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட்டுடைய டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க. 152 ஸ்டேட்டு. அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்னாவே 152 ஸ்டார்ட் ஆயிரும். நீங்கள் மாநில நிர்வாகத்தை மட்டும் உங்களுக்கு கொஷின் கேட்டிருந்தாங்கன்னா சட்டப்பிரிவு எதுலேருந்து எது வரைக்கும்? சட்டப்பிரிவு 153லேருந்து 167 வரைக்கும் மாநில நிர்வாகத்தை பற்றி குறிப்பிடுது. அப்போ யார் யாரெல்லாம் இருப்பாங்க அதில்? ஆளுநர் இருப்பாங்க, முதலமைச்சர் இருப்பாங்க, அமைச்சரவை உறுப்பினர்கள், அமைச்சர்கள்லாம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் இருப்பாங்க. இது மாநில நிர்வாகம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வேறு வேறு ஆளுநர் இருப்பாங்க, ஒரு ஒரு மாநிலத்துக்கும் தனித்தனி முதலமைச்சர் இருப்பாங்க. இப்போ நான் தமிழ்நாடு மட்டும் நான் சொல்கிறேன் இந்த இடத்துல. ஓகேங்களா? அப்போ தமிழ்நாடு ஆளுநர் யாருன்னா RN Ravi அவர்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா மு.க. ஸ்டாலின். இவங்கெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் தமிழ்நாடுக்கு மட்டும்தான் ஆளுநரை சொல்கிறேன். ஓகேங்களா? மற்றதுக்கெல்லாம் வந்து நம்ம அப்போ எல்லாத்துக்குமே பார்க்க முடியாது. ஓகேங்களா? மாநில நிர்வாகம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆளுநர் இருப்பாங்க. நான் தமிழ்நாடுக்கு மட்டும் இப்போ சொல்கிறேன். ஓகேங்களா? ஆனால் மாநில நிர்வாகமுடைய அந்த ஆர்டிக்கல் பொது தான், எல்லா மாநிலத்துடைய நிர்வாகத்தை பற்றி தான் சொல்லும். தமிழ்நாடு மாநில தலைமை வழக்கறிஞர் யாருன்னா அட்வொகேட் ஜெனரல் நம்ம சொல்லுவோம்னு சொல்லி பார்த்தோம் முன்னாடியே, PS Raman. மத்திய அரசுடைய தலைமை வழக்கறிஞரை நம்ம என்ன சொல்லுவோம்? அட்டர்னி ஜெனரல்னு சொல்லுவோம். அதுவே மாநில அரசுடைய தலைமை வழக்கறிஞரை நம்ம அட்வொகேட் ஜெனரல்னு சொல்லுவோம். அப்போ தமிழ்நாடு மாநில தலைமை வழக்கறிஞராக இப்போ யார் இருக்காங்கன்னா PS Raman அவர்கள் இருக்காங்க. அப்போ எக்ஸிக்யூட்டிவ்ல மாநில நிர்வாகத்தில் ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சர்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா யார் வருவாங்க? மாநில தலைமை வழக்கறிஞர் வருவாங்க. அதில் தமிழ்நாடுக்கு யார் இப்போ ரீசெண்டாக இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ மாநில நிர்வாகம் பார்த்துட்டோம். மாநில நிர்வாகம் எந்த ஆர்டிக்கல்லேருந்து எந்த ஆர்டிக்கல் வரைக்கும் சொல்லுது? சட்டப்பிரிவு 153லேருந்து 167 வரைக்கும். அடுத்தது மாநில சட்டமன்றம், அதை குறிக்கக்கூடிய ஆர்டிக்கல் எதுனா 168லேருந்து 213 வரைக்கும், 212 வரைக்கும். சட்டப்பிரிவு 168லிருந்து 212 வரைக்கும் மாநில சட்டமன்றத்தை பற்றி சொல்லுது. மாநில சட்டமன்றத்தில் உங்களுக்கு என்ன இருக்குன்னு சொன்னோம்? சட்டமன்ற மேலவை இருக்கு, லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் இருக்கு, சட்டமன்ற பேரவை இருக்கு, லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி இருக்கு. அப்போ ஆறே ஆறு மாநிலங்களில் மட்டும்தான் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில், லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி அப்படின்னு சொல்லிட்டு ஈரவை இருக்கு. மற்ற எல்லா மாநிலங்களிலும் ஒரே ஒரு அவை தான் இருக்குது, அது லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. இந்த லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் தான் இருப்பாங்க. இப்போ தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னதான் இருக்குது? லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி மட்டும்தான் இருக்குது, சட்டமன்ற பேரவை மட்டும்தான் இருக்குது.
ஓகேங்களா? சரி, அப்போ நம்ம ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா, மக்களவை பார்க்கும் பொழுது மக்களவையில் மக்களவைக்கு ஒரு ஸ்பீக்கர் இருப்பார். அப்புறம் யார் இருப்பா? டெப்புட்டி ஸ்பீக்கர் இருப்பார். அடுத்தது யார் இருப்பாங்க? இந்த மக்களவையோடைய லீடர் இருப்பாங்க. இந்த மக்களுடைய லீடர் ஆஃப் அப்போசிஷன் இருப்பாங்க. தலைவர் இருப்பார், எதிர்கட்சி தலைவர் இருப்பாங்க, சபாநாயகர் இருப்பாங்க, துணை சபாநாயகர் இருப்பாங்க மக்களவை. அப்போது மத்திய அரசுல இருக்கக்கூடிய மத்திய சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய மக்களவையும் மாநில சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த சட்டமன்ற பேரவையும் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மத்திய அரசுல இருக்கக்கூடிய ராஜ்யசபாவையும் இந்த மாநிலங்கள் இருக்கக்கூடிய இந்த சட்டமன்ற மேலவை லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலையும் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கணும். புரிஞ்சுதுங்களா? ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ நமக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன இருக்குது? கீழவை தான் இருக்குது, லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி தான் இருக்குது. அப்போ மக்களவை மத்திய அளவில் என்ன அவை இருக்குது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் கொண்ட அவை எது? மக்களவை. அப்போ அந்த மக்களவைக்கு ஒரு ஸ்பீக்கர் இருப்பாங்க, சபாநாயகர் இருப்பாங்க, டெபுட்டி ஸ்பீக்கர் துணை சபாநாயகர் இருப்பாங்க. அந்த மக்களவைக்கு தலைவர் இருப்பாங்க. அந்த மக்களவைக்கு என்ன இருப்பாங்க? எதிர்கட்சி தலைவர் இருப்பாங்களா? அதே மாதிரி, ஏன்னா இதை இதை கம்பேர் பண்ணிக்கணும். மாநில சட்டமன்ற பேரவைக்கும் உங்களுக்கு யார் இருப்பா? ஸ்பீக்கர் இருப்பாங்க, ஏன்னா தலைவர் இருக்கணும்ல, ஒரு சபாநாயகர் இருப்பாங்க, ஒரு துணை சபாநாயகர் இருப்பாங்க, ஒரு தலைவர் இருப்பாங்க, ஒரு எதிர்கட்சி தலைவர் இருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம எதுக்கு மட்டும்தான் பார்ப்போம்? தமிழ்நாடுக்கு மட்டும்தான் பார்ப்போம். நமக்கு தான் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் இல்லை. லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் இருந்துச்சுன்னா அதுக்கு யார் இருப்பாங்க? சேர்மனு, டெபுட்டி சேர்மன் இருப்பாங்க. அப்புறம் அங்கேயும் ஒரு தலைவர், அங்கேயும் ஒரு எதிர்கட்சி தலைவர் இருப்பாங்க. நமக்கு தான் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலே இல்லை இல்லை. அதனால் நம்ம எது மட்டும் பார்த்துக்கலாம்? லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியோடைய, நம்ம தமிழ்நாடு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியோடைய சபாநாயகர், துணை சபாநாயகர், தலைவர், அடுத்தது பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர், இவங்களை மட்டும் நம்ம பார்த்துக்க போகிறோம். ஓகேங்களா? அப்போது தமிழ்நாடு சட்டமன்றத்துடைய சபாநாயகர் ஸ்பீக்கர் யார் இப்போ இருக்காங்கன்னா எம் அப்பாவு. அதே மாதிரி டெபுட்டி ஸ்பீக்கர் தமிழ்நாடு சட்டமன்ற துணை சபாநாயகர் இப்போ யார் இருக்காங்கன்னா கே பிச்சாண்டி அவர்கள். ஓகேங்களா? தமிழ்நாடு சட்டமன்ற சபாநாயகர் அப்பாவு, துணை சபாநாயகர் பார்த்தீங்கன்னா கே பிச்சாண்டி. ஓகேங்களா? அப்போ ஒரு தலைவர் இருப்பாங்க, leader of house, leader of legislative assembly யாருன்னு பார்த்தீங்கன்னா மு க ஸ்டாலின் அவர்கள். அதே மாதிரி தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் லீடர் ஆஃப் அப்போசிஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். அப்போ இந்த எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிறவங்க யாருங்க? எதிர்கட்சி அந்தஸ்து கொண்ட கட்சியுடைய தலைவர் தான் என்ன? எதிர்கட்சி தலைவர். அப்போ ஒரு ஈஸியாக ஒரு கட்சிக்கு அந்த அவையில் எதிர்கட்சி அந்தஸ்து கொடுத்துருவாங்களா? கிடையாது. அதாவது உறுப்பினர்களில் இப்போ ஒரு எலெக்ஷன் வைக்கிறாங்க, அதில் 10ல் 1 பங்கு உறுப்பினர்கள் அந்த கட்சி சார்ந்த இவங்க இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு எதிர்கட்சி அந்தஸ்தே கொடுப்பாங்க. நம்ம முன்னாடியே பார்த்தோம்ல, 10 என்ன சொல்லலாம் அப்படின்னா, அதாவது எப்படி சொல்லலாம், 10ல் ஒரு பங்கு உறுப்பினர்கள் என்னவா இருக்கணும்? இந்த கட்சி சார்ந்தவங்களா இருக்கணும். கூட்டணி கட்சியாக இருந்தாலும் ஓகே தான். ஓகேங்களா? அப்போ அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு என்ன கொடுப்பாங்க? எதிர்கட்சி அந்தஸ்தை கொடுப்பாங்க. அந்த எதிர்கட்சி அந்தஸ்தை கொண்ட கட்சியுடைய தலைவர் தான் எதிர்கட்சி தலைவர். இது நான் மத்திய அரசுலேயே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? ஒருவேளை இந்த எண்ணிக்கை 10ல் ஒரு பங்கு உறுப்பினர்கள் இல்லை அப்படின்னு என்ன பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு எதிர்கட்சி அந்தஸ்தே கொடுக்க மாட்டாங்க. எதிர்கட்சியே இல்லாமல் தான் அங்கே இருக்கும். ஓகேங்களா? எதிர்கட்சி தலைவரே அங்கே இல்லாமல் தான் இருப்பாங்க, வேக்கண்ட்டாக தான் இருக்கும் அந்த போஸ்ட். அப்போ தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். ஓகேங்களா? அப்போ நமக்கு லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் இல்லாதங்காட்டி, லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் இருந்துச்சு அப்படின்னா ராஜ்யசபாக்கு எப்படி உங்களுக்கு வந்து சேர்மன் டெபுட்டி சேர்மன்லாம் இருந்தாங்களோ அதே மாதிரி லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலுக்கு சேர்மன் டெபுட்டி சேர்மன் அதெல்லாம் இருப்பாங்க. புரிஞ்சுதுங்களா? அப்போ மாநில சட்டமன்றம் சட்டப்பிரிவு 168லேருந்து 212 வரைக்கும். சரி, இதை நான் முன்னாடியே பார்த்தேன். இது இப்போ நம்ம இந்த என்ன சட்டமன்றத்தில், ஓகேங்களா, மாநில சட்டமன்ற பேரவையில், சட்ட மேலவையில் கிடையாது, சட்டமன்ற பேரவை லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, அதில் ஒரு ஆங்கிலோ இந்தியரை ஆளுநர் என்ன பண்ணுவார்? நியமனம் பண்ணுவார். முன்னாடி பண்ணிட்டு இருந்தார். ஆனால் அந்த நியமனம் பண்ணுறத என்ன பண்ணிட்டாங்க, 106வது அரசமைப்பு சட்ட திருத்த மசோதா 104வது திருத்தச் சட்டம் 2020 மூலமாக என்ன பண்ணிட்டாங்க, நீக்கிட்டாங்க. எப்படி அந்த ரெண்டு ஆங்கிலோ இந்தியர் நியமனம் பண்ணுறத நீக்குனாங்கல்ல மத்திய சட்டமன்றத்தில், மத்திய சட்டமன்றம்னா மத்திய சட்டமன்றத்தில் இருக்கிற மக்களவையில், அதை நீக்கம் பண்ண அதே சட்ட திருத்தத்தின் மூலமாக இதையும் நீக்கம் பண்ணிட்டாங்க. ஒரு ஆங்கிலோ இந்தியர் ஆளுநர்னா நியமனம் பண்ணுவாங்க எங்கே அப்படின்னா சட்டமன்ற பேரவைக்கு. அதை என்ன பண்ணிட்டாங்க, நீக்கிட்டாங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, சட்டப்பிரிவு 212 வரைக்கும் உங்களுக்கு மாநில சட்டமன்றத்தை பற்றி சொல்லுதா. இப்போ சட்டப்பிரிவு 213 என்ன சொல்லுது அப்படின்னா, மாநில சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறாத போது மாநில ஆளுநரால் அவசர சட்டம் அறிவிக்கப்படும். இது ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்க. நாடாளுமன்ற கூட்டத்தொடர், நாடாளுமன்றம்னா அந்த மக்களவை மாநிலங்களவை, அந்த கூட்டத்தொடர் நடைபெறாத போது ஏதாவது ஒரு சட்டம் கொண்டு வரணும். அப்போ அவசர சட்டம் யாருங்க இயற்றுவாங்க? ஆர்டிக்கல் 123 படி குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவார்? அவசர சட்டத்தை இயற்றுவார். பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? அதே மாதிரி மாநில சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறாத போது யாரு இங்க மாநிலத்தில் அவசர சட்டம் இயற்றுவாங்க அப்படின்னா ஆளுநர். அதை சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் தான் ஆர்டிக்கல் 213. இங்க பாருங்க, இது 123, இது 213. அப்போ 123 அப்படிங்கிறது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெறாத போது குடியரசுத் தலைவர் அவசர சட்டம் அறிவிப்பது. அதே மாதிரி இங்க சட்டப்பிரிவு 213ங்கிறது என்னன்னா, மாநில சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறாத போது மாநில ஆளுநர் அவசர சட்டம் அறிவிக்கப்படுதல், அதை பத்தி சொல்றது. ஓகேங்களா? அவசர சட்டம் வேற, அவசர நிலை பிரகடனம் வேற. நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? நிறைய டைம் அதை சொல்லிட்டேன். அவசர சட்டம் அப்படிங்கிறது சட்டம் கொண்டு வர்றது, கூட்டத்தொடர் நடக்கலை அப்படின்னா சட்டம் இயற்றுவது.
அவசர நிலை பிரகடனம் அப்படிங்கிறதுனா எமர்ஜென்சி சுச்சுவேஷன். இந்த போர், ஆக்கிரமிப்பு, ஆயுதமேந்திய கிளர்ச்சி, அது மாதிரிலாம் வந்து தேசிய அவசர நிலை, மாநில அவசர நிலை, நிதிநிலை அவசர நிலையெல்லாம் என்ன பண்ணுறது, அறிவிக்கிறது. அது அவசர நிலை பிரகடனம். இது அவசர சட்டம். ரெண்டையும் ஏன்னா அவசரமாக கொஷினை ரீட் பண்ணும்பொழுது இது மாதிரிலாம் மிஸ்டேக் நம்ம பண்ணுவோம், அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு 168லேருந்து 212 வரைக்கும் மாநில சட்டமன்றத்தை பற்றி சொல்லுது. 213 மாநில ஆளுநரால் அறிவிக்கப்படும் அவசர சட்டத்தை பற்றி சொல்லுது. அடுத்தது மாநில நீதித்துறை, அது சட்டப்பிரிவு எதிலிருந்து எது வரைக்கும்னா 214லேருந்து 237 வரைக்கும் மாநில நீதித்துறை பற்றி சொல்லுது. அதில் தான் உங்களுக்கு ஹைகோர்ட்டு, அப்புறம் மாவட்ட நீதிமன்றங்கள், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கீழமை நீதிமன்றங்கள், சபார்டினேட் கோர்ட்ஸ், அது எல்லாமே வரும். ஓகேங்களா? இப்போ தமிழ்நாடுக்கு உங்களுக்கு ஹைகோர்ட் இருக்கும். அப்போ சென்னையில் தான் இருக்குது. அப்போ சென்னை ஹைகோர்ட்டுன்னு சொல்லுவோம். சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இப்போ யார் இருக்காங்கன்னா மணீந்திர மோகன் ஸ்ரீவஸ்தவா, 54வது தலைமை நீதிபதி. சென்னை உயர்நீதிமன்றத்துடைய 54வது தலைமை நீதிபதியாக இப்போ யார் இருக்காங்கன்னா மணீந்திர மோகன் ஸ்ரீவஸ்தவா. எப்படி உச்ச நீதிமன்றத்துக்கு உங்களுக்கு ஒரு தலைமை நீதிபதி இருந்தாங்கல்ல, சீஃப் ஜஸ்டிஸ் இருந்தாங்கல்ல, அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலங்கள் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றத்தில் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதினு ஒருத்தர் இருப்பாங்க. அதில் நம்ம சென்னை உயர் நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியை இப்போ யார் இருக்காங்க அப்படின்னா மணீந்திர மோகன் ஸ்ரீவஸ்தவா, 54வது தலைமை நீதிபதி அவர். ஓகேங்களா? இவங்களுடைய நியமனமெல்லாம் எப்படின்னு அந்த நீதித்துறை வரும்போது நம்ம பார்ப்போம். இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மத்திய அரசுடைய அந்த அறிமுகம் பார்த்துட்டு, மத்திய அரசு ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை இது இப்படி கம்பேர் பண்ணுறது தான் எல்லாமே. ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதில் பெருசாக என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த மத்திய அரசு பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா இது ஈஸியாக இருக்கும். அதை பார்க்காம புது ஃப்ரெஷர் யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். இது சும்மா பேசிக்கான பாயிண்ட்ஸ் தான், ஆனால் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? அப்போ தான் நமக்கு வந்து ஏதாவது சொல்கிறாங்க யாராவது, இப்போ எம்எல்சின்னு சொல்கிறாங்க அப்படின்னா யாருன்னு நமக்கு தெரியும். ஓகேங்களா? உறுப்பினர்கள் யார், அமைச்சர்கள் யார் அப்படிங்கிற வித்தியாசத்தை அந்த பேசிக் தான் நமக்கு வந்து புரிய வைக்கும். அதுக்காக பேசிக் தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. இது ஒரு சாதாரண விஷயம் தானே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஒரு பேசிக்கான விஷயம்னாலும் அதை வந்து எப்படி சொல்கிறது, நமக்கு தெரியாத மாதிரி நம்ம கவனித்து வச்சுக்கணும். அதுதான் எப்போவுமே. நீங்கள் எந்த அளவுக்கு எவ்வளோ பெரிய விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்டாலும் சரிங்க, யார் என்ன சொன்னாலும் அந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அதையை கவனிக்கணும். அப்போ தான் நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தானே, ஏன் திருப்பி தெரிஞ்சு அப்படின்னு நம்ம என்றைக்குமே யோசிக்கக்கூடாது. எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம அப்படி யோசிக்கக்கூடாது. நம்ம சொல்கிறவங்களை விட அதிகமாக நம்ம தெரிஞ்சு வச்சுருந்தாலும் நம்ம அப்படி யோசிக்கவே கூடாது. ஓகேங்களா? அதை வந்து ஒரு டைம் பார்த்துக்கிறது நல்லது தானே, அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா அந்த ஒரு நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த ஒரு அசால்ட் இருக்குது பார்த்தீங்களா, நமக்கு இது தெரிஞ்சது தானே அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த விஷயந்தான் நமக்கு எக்ஸாம் ஹாலில் அதில் தான் நம்ம கரெக்டாக தப்பு பண்ணுவோம். அந்த பேசிக்கான விஷயங்கள் நம்ம தள்ளி விட்டுட்டு போகிறோம்ல, அந்த விஷயத்துல எக்ஸாம் ஹாலில் தப்பு பண்ணுவோம். அந்த பேசிக்கான விஷயந்தான் அந்த கஷ்டப்படுற கொஸ்டின் எல்லாம் வந்து சால்வ் பண்ண வைக்கிறதுக்கு அதுதான் ஹெல்ப் பண்ணும் நமக்கு, புரிஞ்சுதுங்களா? அதனால தான் சொல்கிறேன், எதையுமே ஒமிட் பண்ணாதீங்க. ஒன்று பார்க்குறீங்களா, ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் தெரிஞ்சிருந்தாலும் தெரியலனாலும் ஒரு டைம் பார்த்துக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அது தவறு இல்லை. ஓகேங்களா? டைம்லாம் கண்டிப்பாக வேஸ்ட் ஆகாது. படிப்புக்காக செலவு பண்ணக்கூடிய ஒவ்வொரு டைமுமே அது இன்வெஸ்ட்மெண்ட்டு தான், ஒரு முதலீடு தான். ஓகேங்களா? அதனால் ரெகுலராக படிச்சுட்டு வாங்க, ரெகுலராக பார்த்துட்டு வாங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.